உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திர பாடலை அன்றாடம் நீங்கள் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை பாடி வர நீங்கள் எதிர்கொள்கின்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கையை வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட ஒரு குறிப்பு என்னவென்றால், நெல்லி மரத்தடியிலே உள்ள விநாயகரை வழிபட்டால் பெண் குழந்தைகளிடம் மகிழ்ச்சி அதிகரிக்கும். அன்பர்கள் நினைவு கூர்ந்து தியானித்து கணபதியை வணங்கி வர அவர்களுடைய வாழ்க்கையிலே நற்பலன்கள் கிடைக்கும். இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கிழமை ஞாயிற்றுக்கிழமை. tamil வருடம் குரோதி, tamil மாதம் ஆனி இருபத்தி மூணாவது நாள். இன்று சுபமுகத்த தினம். சுபங்கள் செய்வதற்கு பொருத்தமான நாள். அமிர்த லட்சுமி விரதம், சந்திர தரிசனம், ஆவுடையார் கோவில் சிவன் பவனி, திருவள்ளுவர் வீரராகவர் தெப்பம், ஸ்ரீ வில்லிபுத்தூர் பெரிய ஆழ்வார் புறப்பாடு. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்திலிருந்து எட்டு நாற்பத்தி ஐந்து வரை, பிறகு பத்து நாற்பத்தி ஐந்திலிருந்து பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, பிறகு ஒன்று நாற்பத்தி ஐந்திலிருந்து இரண்டு நாற்பத்தி ஐந்து வரை. இன்றைய ராகு காலம் நான்கு முப்பதில் இருந்து ஆறு மணி வரை. யமகண்டம் மதியம் பன்னிரண்டு மணியிலிருந்து ஒன்று முப்பது வரை. குளிகை மதியம் மூன்று மணியிலிருந்து நான்கு முப்பது வரை. திதி துவிதியை நள்ளிரவு கடந்து அதிகாலை ஐந்து நாற்பத்தி நாலு வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் பூசம், நாள் முழுவதும்.
யோகம் சித்த யோகம், சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்று மேல் நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் மூலம் பூராடம். சந்திராஷ்டம் பெறுகின்ற ராசி dhanusu ராசி ஆகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். இப்பொழுது ஜோதிட அறிவை விருத்தி செய்வதற்கு, ஜோதிடத்தை பற்றி தெரிந்து கொள்வதற்கு, ஜோதிட ஜோதிடத்தை பிறருக்கு வழிகாட்டுவதற்கு, ஜோதிடம் மூலம் அதிகபட்ச நன்மையை பெறுவதற்கு, ஜோதிடத்தால் நம்மையே நாம் புரிந்து கொள்வதற்கு, ஜோதிடத்தின் மூலம் கணிப்பு கொடுத்து பிறரை வழி நடத்துவதற்கு இந்த பகுதி மிக மிக சிறப்பாகவும் உதவி செய்கின்ற வகையிலும் இருப்பதை நீங்கள் காணலாம். முதலிலே லக்ன பாவம் பார்த்தோம், லக்னாதிபதியுடைய செயல்பாடுகளை பார்த்தோம், அவர் எங்கிருந்தால் என்ன பலன் என்பதை பார்த்தோம், அவர் எவ்வளவு முக்கியமானவர் என்பதை பார்த்தோம், அவரால் நம்முடைய குணம் என்ன என்பதை பார்த்தோம், நம்மளுடைய ஆயுள் பகுதியை பார்த்தோம், அதிர்ஷ்ட பகுதியை பார்த்தோம். அதற்கு பிறகு இரண்டாம் வீடு என்று சொல்லப்படுகின்ற இரண்டாவது பாவம், இந்த வீட்டின் அதிபர் எங்கு இருந்தால் என்ன செய்வார்? இது ஒரு மிக முக்கியமான ஒரு குறிப்பாக இருக்கிறது. இரண்டாம் பாவம் என்பது தனம், குடும்பம், வாக்கு. இரண்டாம் வீட்டின் அதிபர் லக்கணத்திலே இருக்க பெற்றவர் செல்வ செழிப்போடு இருப்பதற்கு அதிக வாய்ப்பு இருக்கிறது. இரண்டாம் அதிபர் ஒன்றாம் அதிபரோடு கூடி ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறையாமல் எங்கு நின்றால் செல்வ செழிப்புடன் இருப்பீர். இரண்டாம் அதிபர் ஒன்றாம் அதிபர், அதாவது லக்னத்தின் அதிபரோடு கூடி மறையாமல் இருக்க அந்த ஆறு எட்டு பன்னிரண்டு செல்வ செழிப்பான வாழ்க்கை அமையும். இரண்டாம் அதிபர் மூன்றாவது வீட்டிலே இருக்க பணம் செலவழியும், உங்கள் கையில் பணம் தங்காது, உங்கள் மூலமாக சகோதரருக்கு செல்வம் சேரும், உங்களின் பணம் உங்களது சகோதரருக்கு வந்து சேரும். இரண்டாம் அதிபர் நான்காம் வீட்டிலே இருக்க எதிர்பாராத விதத்திலே பணம் வந்து சேரும், வித்தையால் லாபம் வரும், கல்வியால் லாபம் பெறுவீர். இந்த அமைப்பை கொண்டவர்கள் டிராவல்ஸ் வைத்து சம்பாதிக்கலாம், கட்டடங்களை கட்டி சம்பாதிக்கலாம், உங்கள் தாயாரால் ஆதாயம் உண்டு. இரண்டாம் வீட்டின் அதிபர் ஐந்தாவது வீட்டிலே இருக்க ஜாதகருடைய குழந்தைகளுக்கு உங்களால் ஆதாயம் உண்டு. இரண்டாம் அதிபர் ஆறில் இருக்க நோயால் பணம் செலவழி, எதிர்பாராமல் கடன் உண்டா, உங்களுடைய பணம் எதிரிகளிடம் போய்விடும், உங்கள் கையில் பணம் தங்க. இரண்டாம் அதிபர் ஏழாவது இடத்திலே இருக்க உங்களுடைய பணம் கணவன் என்று இருந்தால் மனைவிக்கு சென்றுவிடும், மனைவி என்று இருந்தால் கணவனுக்கு சென்றுவிடும், உங்களது தொழில் பார்ட்னருக்கும் உங்களுடைய பணம் சென்றுவிடும். இரண்டாம் அதிபர் எட்டிலே இருக்க எட்டு துர்ஸ்தானம் மறைவு மறைவு ஸ்தானம் என்பதை அன்பர்கள் நினைவில் நிறுத்த வேண்டும். பணம் நிறைய வந்து சேரும், ஆனால் எதுவும் உங்கள் கையிலே தங்காது. இந்த அமைப்பை கொண்ட நீங்கள் உங்கள் கையிலே வங்கியிலே பணம் போடக்கூடாது. இதனுடைய தொடர்ச்சி நாளைய தினத்திலே, நாளைய தினப்பல நிகழ்ச்சியிலே, ராசி பலன் நிகழ்ச்சியிலே நீங்கள் தொடர்ந்து பார்த்து உங்கள் ஜோதிட அறிவை விருத்தி செய்து கொண்டே போகலாம். இப்பொழுது உலக பிரசித்தி பெற்ற, பாராட்டை பெற்ற, புகழ் பெற்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு என்னவென்றால், simmam செல்லும் புதன் ஜூலை பத்தொன்பது முதல் இந்த மூன்று ராசிக்காரர்கள் அதிர்ஷ்டம் சூரியனை போல பிரகாசிக்க போகிறது. ஜூலை பத்தொன்பதாவது அன்று இந்த மூன்று ராசிக்காரர்கள் புதனால், குறிப்பாக சிம்ம புதனால் அதிர்ஷ்டத்தை பெறப்போகிறார். வேத ஜோதிடத்திலே கிரகங்களின் இளவரசனாய் கருதப்படுவோர் புதன். இந்த புதன் குறுகிய நாட்களில் ராசியை மாற்றக்கூடிய இவர் mithunam மற்றும் kanni ராசிகளின் அதிபதி ஆவார். புத்திசாலிதனம், பேச்சு, படிப்பு, வியாபாரம் ஆகியவற்றின் காரணியாக கருதப்படும் புதன் தற்பொழுது கடக ராசியிலே பயணித்து வருகிறார். இந்த நிலையிலே ஜூலை பத்தொன்பதாம் தேதி அன்று சூரியனின் ராசியாக திகழ்கின்ற சிம்ம ராசிக்குள் நுழைய உள்ளார். ஜோதிடத்தின்படி சூரியனுக்கும் புதனுக்கும் இடையே நட்புறவு உள்ளது. எனவே புதன் சிம்ம ராசிக்குள் செல்வது சற்று சிறப்பான பலன்களை தரும். முக்கியமாக சில ராசிக்காரர்களுக்கு மிகவும் அதிர்ஷ்டமாக இருக்க போகிறார்கள் என்பதை இந்த பதிவிலே நாம் காணலாம். இதன் விளைவாக தொழில் மற்றும் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்பட போகிறது. அதோடு பணவரவும் சிறப்பாக இருக்கும். இப்போது புதன் சிம்ம ராசிக்கு செல்வதால் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமாய் இருக்க போகிறது என்பதை இந்த பதிவிலே நாம் காணலாம். முதலிலே simmam.
சிம்ம ராசியின் முதல் வீட்டிலே புதன் செல்ல உள்ளார். இதனால் இந்த ராசிக்காரர்கள் ஆளுமை மேம்படும். தொழில் அதிபர்கள் நல்ல லாபத்தை பெறுவார்கள். எந்த முதலீடு செய்தாலும் அதிலிருந்து நல்ல லாபம் கிடைக்கும். குடும்ப உறுப்பினருடன் உறவு சிறப்பாக இருக்கும். திட்டமிட்ட வேலைகள் வெற்றிகரமாய் முடியும். திருமணமானவர்கள் வாழ்க்கையிலே மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கும். திருமணம் ஆகாதவர்கள் நல்ல வரன் தேடி வரும். அடுத்தது mithunam. மிதுன ராசியின் மூன்றாவது வீட்டிலே புதன் செல்ல உள்ளார். இதனால் இந்த ராசிக்காரர்களுடைய மரியாதையும் கௌரவமும் அதிகரிக்கும். வணிகர்கள் தங்கள் போட்டியாளர்களை வீழ்த்துவார்கள். மேலும் எதிர்பாராத லாபம் உங்களை வந்து அடையும் என்பதை எல்லாம் நீங்கள் இந்த முறையிலே தெரிந்து கொள்வீர்கள். மேலும் இந்த மிதுனத்தை சார்ந்தவர்களுக்கு உடன் பிறந்தவர்களின் முழு ஆதரவு கிடைக்கும். பணிபுரிபவர்களுக்கு உதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவை கிடைக்கும். வியாபாரிகளுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். அடுத்தது கும்பராசி. கும்பராசியின் ஏழாவது வீட்டிற்கு புதன் செல்ல உள்ளார். இதனால் ராசிக்காரர்கள் எதிர்பாராத இடங்களிலிருந்து பணத்தை பெறுவார். நிறைய பணத்தை சேமிக்க முடியும். குடும்ப வாழ்க்கை மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கும். குடும்ப உறுப்பினருடன் உறவு இனிமையாக இருக்கும். கூட்டு தொழில் செய்பவர்கள் நல்ல பலனை பெறுவார். வேலை தேடி கொண்டிருப்பவர்கள் நல்ல வேலை கிடைக்கும். வருமானத்தில் நல்ல உயர்வு ஏற்படும். புதிய வாகனம் அல்லது சொத்துக்களை வாங்குவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கலாம். அன்பர்களுடைய கனிவான கவனத்திற்கு இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற நீங்கள் அனைவருமே புண்ணியவான்கள், பாக்கியவான்கள் என்பதை மனதிலே நிறுத்திக் கொள்ள வேண்டும். மேலும் ஒவ்வொரு நாளும் காலையிலே எட்டு மணி அளவிலும் மாலையில் ஆறு மணி அளவிலும் அனைத்து ராசிக்காரர்களுக்கு ஜூலை மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் கொடுக்கப்பட்டது. உங்களுடைய ராசி என்ன என்று பார்த்து நீங்கள் தெரிந்து கொண்டு ஜோதிட வழிகாட்டுதலை பெறலாம். சொன்ன பலன்கள் அனைத்தும் பொது பலன் என்பதால் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை ஆராய்ச்சி செய்து தனிப்பட்ட பலனை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை பூர்த்தி செய்து இதனுடைய அடுத்த பகுதி கடைசி பகுதியாக திகழ்கின்ற அந்த பகுதியில் பன்னிரண்டு ராசிகளுக்குரிய பொது பலனை, இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுடைய தனி பலனை நாம் இப்பொழுது ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கிறோம். முதலிலே மேஷராசி. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். அரசாங்கத்தாலும் அதிகார பதவியில் இருப்பவரும் ஆதாயம் உண்டு. எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும். வாகன வசதி பெறும். வியாபாரத்தில் பற்று வர உயரும். உத்தியோகத்தில் அதிகாரிகளுக்கு நெருக்கமாகும். மாறுபட்ட அணுகுமுறையால் சாதிக்கும் நாள். நட்சத்திர பலன். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்திலே சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள்.
அரசாங்கத்தாலும் அதிகார பதவியில் இருப்பவர்களும் ஆதாயம் உண்டு. பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும். வாகன வசதி பெறும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபார பற்று வரவு உயரும். உத்தியோகத்தில் அதிகாரிகளுக்கு நெருக்கமாவீர்கள். மாறுபட்ட அணுகுமுறையால் சாதிக்கின்ற நாள். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். எதையும் தன்னம்பிக்கையுடன் செய்ய தொடங்குவீர்கள். பிள்ளைகளின் உணர்வுகளுக்கு மதிப்பளிப்பீர்கள். கல்யாண பேச்சுவார்த்தை சுமூகமாய் முடியும். புதியவரின் நட்பால் உற்சாகம் அடைவீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்கள் அமைவார்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் ஆதாயம் அடைவீர்கள். நன்மை கிட்டும் நாள். நட்சத்திர பலன்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதையும் தன்னம்பிக்கையுடன் செய்ய தொடங்குவீர்கள். பிள்ளைகளின் உணர்வுகளுக்கு மதிப்பளிப்பீர்கள். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கல்யாண பேச்சுவார்த்தை சுமூகமாய் முடியும். புதியவர்களுடைய நட்பால் உற்சாகம் அடைவீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்கள் அமைவார்கள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் ஆதாயம் அடைவீர்கள். நன்மை கிட்டும் நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் அதிகரிக்கும். முகப்பொலிவு கூடும். வர வேண்டிய பணம் கைக்கு வரும். பழைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீர்கள். வியாபாரத்தில் புது முயற்சிகள் பலிதமாகும். உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு அங்கீகாரம் கிடைக்கும். புத்துணர்ச்சி பெருகும் நாள். நட்சத்திர பலன். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் அதிகரிக்கும். முகப்பொலிவு கூடும். வரவேண்டிய பணம் கைக்கு வரும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பழைய பிரச்சனைகள் தீர்வு காண்பீர்கள். வியாபாரத்தில் புது முயற்சிகள் பலிதமாகும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு அங்கீகாரம் கிடைக்கும். புத்துணர்ச்சி பெருகும் நாள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மற்றவர்கள் நம்பி எந்த வேலையும் ஒப்படைக்க கூடாது என்று முடிவெடுப்பீர்கள். உறவினர்கள் உண்மையானவர்களை கண்டறிவீர்கள். பழைய கடன் பிரச்சனை ஒன்று தீரும். வியாபாரத்தில் புது தொடர்பு கிடைக்கும். உத்தியோகத்தில் பெரிய பொறுப்புகள் தேடி வரும். நினைத்தது நிறைவேறும் நாள். நட்சத்திர பலன். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மற்றவரை நம்பி எந்த வேலையும் ஒப்படைக்க கூடாது என்று முடிவெடுப்பீர்கள். ஆனால் அது நடப்பில் வருவது கடினம். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினர்கள் உண்மையானவர்கள் யார் என்று கண்டறிவீர்கள். பழைய கடன் பிரச்சனை ஒன்று தீரும். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் புது தொடர்பு கிடைக்கும். உத்தியோகத்தில் பெரிய பொறுப்புகள் தேடி வரும். நினைத்தது நிறைவேறும் நாள். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். குடும்பத்தினருடன் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். புது வாகனம் வாங்குவீர்கள். சொந்த பந்தங்கள் தேடி வருவார்கள். வெளியூரிலிருந்து நல்ல செய்தி வரும். வியாபாரத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள்.
உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு பாராட்டு கிடைக்கும். திடீர் யோகம் கிட்டும். நட்சத்திர பலன்கள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தினுடன் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர். புது வாகனம் வாங்கும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சொந்த பந்தங்கள் தேடி வருவார். வெளியூரிலிருந்து நல்ல செய்தி வரும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு பாராட்டு கிடைக்கும். திடீர் யோகம் கிட்டும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். கணவன் மனைவிக்குள் நெருக்கம் உண்டாகும். சகோதர வகையில் ஒற்றுமை பிறக்கும். வாராது என்றிருந்த பணம் கைக்கு வரும். எதிர்பாராத இடத்திலிருந்து உதவிகள் கிடைக்கும். உறவினர்கள் மதிப்பார்கள். வியாபாரத்தில் அதிரடி மாற்றம் செய்து லாபம் ஈட்டுவார். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் உதவுவார்கள். புத்துணர்ச்சி பெருகும். நட்சத்திர பலன்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் நெருக்கம் உண்டாகும். சகோதர வகையில் ஒற்றுமை பெறும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாராது என்றிருந்த பணம் கைக்கு வரும். எதிர்பாராத இடத்திலிருந்து உதவிகள் கிடைக்கும். உறவினர்கள் மதிப்பார். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் அதிரடி மாற்றம் செய்து லாபம் ஈட்டுவார். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் உதவுவார்கள். புத்துணர்ச்சி பெருகும் நாள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். உறவினர்கள் நண்பர்கள் மத்தியில் அந்தஸ்து உயரும். அரசால் அனுகூலம் உண்டு. வழக்கில் நல்ல தீர்ப்பு வரும். வியாபாரத்துக்கு பழைய சரக்குகள் விற்கும். பணவரவு திருப்தியாயிருக்கும். உத்தியோகத்தில் அதிகாரிகள் அதிசயிக்கும்படி நடந்து கொள்வீர்கள். தொட்டது துலங்கும். நட்சத்திர பலன்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினர்கள் நண்பர்கள் மத்தியிலே அந்தஸ்து உயரும். அரசால் அனுகூலம் உண்டு. சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வழக்கிலே நல்ல தீர்ப்பு வரும். வியாபாரத்தில் பழைய சரக்குகள் விற்கும். பணவரவு திருப்தியாயிருக்கும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகள் அதிசயிக்கும்படி நடந்து கொள்வீர்கள். தொட்டது துலங்கும். விருச்சிக ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன். செலவுகளை குறைக்க முடியாமல் திணறுவீர்கள். குடும்பத்தில் உள்ளவர்கள் யாரும் தன்னை புரிந்து கொள்ளவில்லையே என்று ஆதங்கப்படுவீர்கள். அவசரப்பட்டு அடுத்தவர்களை விமர்சிக்க வேண்டாம். வியாபாரத்தில் ஒப்பந்தங்கள் தள்ளி போகும். உத்தியோகத்தில் அதிகாரிகளுடன் அளவுடன் பழகுங்கள். கவனம் தேவைப்படுகின்ற நட்சத்திர பலன். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு செலவுகளை குறைக்க முடியாமல் திணறுவீர்கள். குடும்பத்தில் உள்ளவர்கள் யாரும் தன்னை புரிந்து கொள்ளவில்லையே என்று ஆதங்கப்படுவீர்கள். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அவசரப்பட்டு அடுத்தவர்களை விமர்சிக்க வேண்டாம். வியாபாரத்தில் ஒப்பந்தங்கள் தள்ளி போகும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகளுடன் அளவுடன் பழகுங்கள். கவனம் தேவைப்படும் நாள். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினம் என்பது. எதிலும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மௌனியாக இருக்க வேண்டும். பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்க கூடாது. வாகனங்களை இயக்கும் பொழுது கவன சிதறல் இன்றி முழுமையான கவனத்தோடு இயக்க வேண்டும். சந்திராஷ்ட தின தீட்சிணியை குறைப்பதற்கு மகான்களுடைய வழிபாடும் சித்தர்களுடைய வழிபாடும் உங்களுக்கு கை கொடுக்கும். dhanusu ராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர்கள் சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த முடியும், மட்டுப்படுத்த முடியும். சித்தர்களை வணங்கினார்.
மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். எதிலும் வெற்றியே ஏற்படும் நாள். வாழ்க்கை துணையால் எதிர்பாராத பொருள் சேர்க்கைக்கு வாய்ப்பு உண்டு. கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பிள்ளைகளும் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். பிற்பகலுக்கு மேல் மற்றவரிடம் மனஸ்தாபம் ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் பொறுமை அவசியம். எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். புதிய வாடிக்கையாளருடைய சேர்க்கை உண்டாகும். நட்சத்திர பலன். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு எதிலும் வெற்றியே ஏற்படும் நாள். வாழ்க்கை துணையால் எதிர்பாராத பொருள் சேர்க்கைக்கு வாய்ப்பு உண்டு. திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பிள்ளைகளுடைய தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். பிற்பகலுக்கு மேல் மற்றவர்கள் மனஸ்தாபம் ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் பொறுமை அவசியம். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். புதிய வாடிக்கையாளர்கள் சேர்க்கை உண்டாகும். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மற்றவர்களை நம்பி எந்த பொறுப்புகளையும் ஒப்படைக்க வேண்டாம். உங்களை யாரும் கண்டுகொள்ளவில்லை கண்டுகொள்ளவில்லை என்று உங்களுக்கு யாரும் முக்கியத்துவம் தருவது இல்லை என்றெல்லாம் சில நேரங்களில் புலம்புவீர். வியாபாரத்தை வாடிக்கையாளர்கள் கனிவாக பழகும். உத்தியோகத்தில் அவசர முடிவுகள் எடுக்க வேண்டாம். பொறுமை தேவைப்படுகின்றன. அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மற்றவர் நம்பி எந்த பொறுப்புகளையும் ஒப்படைக்க வேண்டாம். உங்களை யாரும் கண்டுகொள்ளவில்லை, உங்களுக்கு யாரும் முக்கியத்துவம் தருவதில்லை என்றெல்லாம் சில நேரங்களில் புலம்புவீர். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தை வாடிக்கையாளர்கள் கனிவோடு பழகு. புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் அவசர முடிவுகள் எடுக்க வேண்டாம். பொறுமை தேவைப்படும் நாள். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தேவையான பணம் இருந்தாலும் தேவையற்ற செலவுகள் ஏற்படும். குடும்ப தொடர்பான முக்கிய முடிவை எடுப்பதை தவிர்க்க. உறவினர்கள் மூலம் எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாகும். மற்றவரிடம் பேசும்போது பொறுமையை கடைபிடிக்கும். வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பழைய சரக்குகள் விற்று தீரும். முருக பெருமானை வழிபட்டு இன்றைய நாளை தொடங்குவது சிறப்பு. நட்சத்திர பலன்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு தேவையான பணம் இருந்தாலும் தேவையற்ற செலவுகள் ஏற்படும். குடும்ப தொடர்பான முக்கிய முடிவை எடுப்பதை தவிர்க்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உறவினர்கள் மூலம் எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாகும். மற்றவரிடம் பேசும்போது பொறுமையை கடைபிடிக்கும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். பழைய சரக்குகள் விற்று தீரும். முருக பெருமானை வழிபட்டு இன்றைய நாளை தொடங்குவது சிறப்பு. இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் பலம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன்.
நன்றி, வணக்கம்.